அத்தியாயம் 354, 1 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகள், பாகம் 3. ஹான் யூ சிரித்துக்கொண்டே பதிலளித்தான், பேய் டிராகன்கள் பேய் கடவுள் மன்னனின் இனத்தைச் சேர்ந்தவை. பழங்காலம் தொட்டே இந்த பேய் டிராகன்கள் தங்கள் மந்திர படிகங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றன. அவை அவ்வப்போது கூட்டணியின் கைகளில் கிடைத்தாலும் அந்த படிகங்களை மீட்டெடுக்க யுத்தமே நடத்துவார்கள். அதனால் பேய் டிராகன்களின் மந்திர படிகங்களை பெறுவது மன்னர் தர மிஷன்களுக்கு மட்டுமே உரியது. ஒவ்வொரு படிகத்திற்கும் 3 லட்சம் பங்களிப்பு புள்ளிகள் வெகுமதியாக கிடைக்கும். இந்த முறை நாம் ஒரேயடியாக 10 படிகங்களை பெற்றோம். இது முழுக்க முழுக்க நம் அதிர்ஷ்டமும் கேப்டனின் திடீர் திட்டமிடலும் தான் காரணம். மேலதிகாரிகளுடன் பேசிய பிறகு 5 படிகங்களுக்கு 1 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகள் தருவதாக முடிவு செய்தார்கள். இன்னும் 5 படிகங்கள் நம்மிடம் இருக்கின்றன. அதாவது மொத்தமாக 2.5 மில்லியன் புள்ளிகள் நம்மிடம் உள்ளன. 2.5 மில்லியன், 2.5 மில்லியன். ஆஹா, 2.5 மில்லியன் புள்ளிகள் என்று லின்சின் உற்சாகமாக கத்தினான். அவனது கூச்சல் முழு வில்லாவிலும் எதிரொலித்தது. கையேர் மாய உலகில் நடந்தவற்றின் ஆழமான நினைவுகள் இருந்தபோதிலும் மகிழ்ச்சியில் லாங்ஹோசெனின் கையை பிடித்து அழுத்தினாள். பங்களிப்பு புள்ளிகள் என்பது பொற்காசுகள் இல்லை, ஆனால் அவை அதைவிட பல மடங்கு பயனுள்ளவை. இவ்வளவு புள்ளிகள் கிடைத்திருப்பது அவர்களின் பலம் பெருமளவு வளரப்போகிறது என்பதை காட்டியது. லாங்ஹோசென் சிரித்தபடி சொன்னான், சிமா, இனி உன் ஆயுதத்தை மேம்படுத்த பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். என் கணிப்புப்படி இந்த மேம்பாட்டுக்குப் பிறகு உன்னுடைய ஒளியின் ஆற்றல் பந்து சாதாரண புராண ஆயுதங்களை மிஞ்சும். நல்லவேளையாக நம்மிடம் சிறந்த பொருட்கள் இருக்கின்றன. லின் சின், நீ சிமாவுடன் சேர்ந்து அந்த பெரிய நகை விற்பனையாளரை பார்க்கலாம். இப்போது நம்மால் அதை வாங்க முடியும். யுவா நிவான், கூட்டணியின் பெரிய ஏல விற்பனை கூடத்திற்குச் சென்று விண்வெளி படிகம் பற்றி விசாரி. ஏலம் எப்போது நடக்கிறது என்று பார். விலை எவ்வளவு ஆனாலும் உனக்காக அதை வாங்குவோம். என் கணிப்பு தவறவில்லை என்றால் புனித நகரத்தின் ஏல கூடத்தில் உள்ள பொருட்களை 10 மடங்கு பங்களிப்பு புள்ளிகளுக்கு வாங்கலாம். அதாவது ஒரு விண்வெளி படிகத்தை 1 லட்சம் முதல் 2 லட்சம் புள்ளிகளுக்குள் வாங்கலாம். மேலும் விண்வெளி படிகங்கள் இருந்தால் அதையும் வாங்கு. லின்சின் சிரித்தபடி கேட்டான், பாஸ், நீ எவ்வளவு பணக்காரத்தனமாக பேசுற. மீதி புள்ளிகளை என்ன செய்யலாம்? லாங்ஹோசன் சற்று யோசித்துவிட்டு பதிலளித்தான், மீதமுள்ள புள்ளிகளை தற்காலிகமாக வைத்திருப்போம். ஏலத்தில் ஏதாவது நல்ல பொருள் கிடைத்தால் உடனே வாங்கலாம். இப்போது உன்னுடைய மாத்திரை பொருட்களுக்கு முதல் முன்னுரிமை. எதுவாக இருந்தாலும் செலவை பற்றி யோசிக்காமல் வாங்கு. இப்போதைக்கு நாம் மன்னர் தர பேய் வேட்டை படையாக உயர முடியாது. நாம் தளபதி தரத்திற்கு உயர்ந்த பிறகு பேய் வேட்டை படைகளின் பரிவர்த்தனை மையத்தின் மூன்றாவது தளத்தை பார்ப்போம்.
நம்மிடமுள்ள புள்ளிகளை பயன்படுத்தி எல்லோருக்கும் ஒரு புராண ஆயுதத்தை வாங்குவோம். இதனால் அடுத்த மிஷனில் நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். கேப்டன் நீடு வாழ்க. இந்த கூச்சல் 3 முறை எதிரொலித்தது. பேய்வேட்டை படைகளில் கூட தளபதி தரத்தில் உள்ள அணியில் எல்லோரும் புராண ஆயுதங்களை வைத்திருப்பது என்பது கற்பனை செய்ய முடியாத ஒன்று. உண்மையில் லாங்ஹோசனுக்கு இது நன்றாக தெரியும். இந்த முறை கூட்டணியின் உதவியால்தான் இவ்வளவு பங்களிப்பு புள்ளிகள் கிடைத்தன. 10 பேய் டிராகன் படிகங்கள் அவர்களால் பெறப்பட்டாலும் கூட்டணியின் பல வீரர்கள் இல்லாவிட்டால் இது சாத்தியமாகியிருக்குமா? எனவே 5 படிகங்களை ஒப்படைப்பது இயல்பானதுதான். கூட்டணி மன்னர் தர பேய் வேட்டை படைகளுக்கு வழங்கப்படும் வழக்கமான மதிப்பை விட 5 லட்சம் புள்ளிகள் குறைவாக கொடுத்தாலும் இது அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. 1 மில்லியன் புள்ளிகள். இப்போது எல்லோருக்கும் புராண ஆயுதங்கள் வாங்க முடியாவிட்டாலும் பெரிய வித்தியாசம் இருக்காது. இந்த 1 மில்லியன் புள்ளிகள் அவர்களை ஒரு வருடம் வில்லாவில் தங்கி மிஷன்கள் இல்லாமல் கடினமாக பயிற்சி செய்ய அனுமதிக்கும். ஆனால் லாங்ஹோசனுக்கு ஒரு விஷயம் தெரியாது. கூட்டணி இவ்வளவு புள்ளிகளை வழங்கியதற்கு முக்கிய காரணம் அவர்கள் இப்போதைக்கு புதிய மிஷன்களை எடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே. ஒளியின் வாரிசும் அசாசின்களின் மகாராணியும் இருப்பது மிகவும் முக்கியமான விஷயம். குறிப்பாக தெற்கு மலை நகரத்திற்கு சென்ற பயணத்திற்கு பிறகு அவர்கள் உயிருக்கு ஆபத்து வந்த சூழ்நிலைகள் ஹான் கியானை பயமுறுத்தியிருந்தன. லாங்ஹோசெனோ கையேரோ முதிர்ச்சி அடையும் முன் இறந்துவிட்டால் கூட்டணிக்கு பேரழிவு ஏற்படும். எனவே இவ்வளவு புள்ளிகளை கொடுத்து அவர்கள் புதிய மிஷன்களுக்கு செய்ய அவசரப்படாமல் இருக்க வைத்தார்கள். இந்த புள்ளிகள் அவர்களின் பலத்தை மேலும் உயர்த்தும். இது கூட்டணி அவர்களின் பயிற்சிக்காக முதலீடு செய்யும் வளங்கள். மற்ற பேய் வேட்டை படைகளுக்கு இப்படியான சலுகைகள் கிடைப்பது கனவில் கூட சாத்தியமில்லை. ஆனால் இந்த 21வது பொது தர பேய் வேட்டை படையில் உள்ள மற்ற 5 பேர் லாங்ஹோசனையும் கையரையும் அருகில் இருந்ததால் இந்த பலனை அடைந்தனர். எல்லோரும் விரைவில் பிஸியாகினர். அடுத்த ஒரு மாதத்தில் அவர்கள் நேரத்தை நித்திய கோபுரத்திற்கு செல்வதற்கும் ஆன்மீக ஆற்றலை பயிற்சி செய்வதற்கும் பகிர்ந்து கொண்டனர். சிமா சியானின் ஒளியின் ஆற்றல் பந்து மறுவடிவமைப்புக்கு அனுப்பப்பட்டுவிட்டது. வாங் யுவான் யுவான் விண்வெளி படிகம் தொடர்பான ஏலத்தை பற்றிய தகவல்களை பெறச் சென்றாள். அந்த ஏலம் விரைவில் தொடங்க உள்ளது. இந்த ஒரு மாதத்தில் லாங்ஹோசனும் கையேரும் தங்கள் புதிய ஆன்மீக அடுப்புகளுக்கு ஏற்றவாறு பழகுவதிலும் அவற்றின் ஒத்திசைவிலும் ஆன்மீக ஆற்றலை பயிற்சி செய்வதிலும் முக்கியமாக கவனம் செலுத்தினர். லாங்ஹோசனை தவிர மற்றவர்கள் 4வது மற்றும் 5வது சோதனைகள் மூலம் தங்கள் ஆன்மீக ஆற்றலை 5000 அலகுகளாக உயர்த்தினர். இதனால் 21வது பொது தர பேய் வேட்டை படையில் உள்ள எல்லோரும் 5000 அலகு உள் ஆன்மீக ஆற்றலை அடைந்தனர்.
கேப்டன், விண்வெளி படிகம் நாளை ஏலத்திற்கு வருது. நான் மட்டும் யுவான் யுவானுடன் போகட்டுமா, இல்லை எல்லோரும் சேர்ந்து போகலாமா என்று லின் சின் லாங் ஹோசெனின் மற்றும் கையேரின் அறைக்கு வந்து கேட்டான். லாங் ஹோசென் சற்று யோசித்துவிட்டு பதிலளித்தான், எல்லோரும் சேர்ந்து போவோம். யாருக்கு ஏதாவது தேவைப்பட்டால் உடனே ஏலத்தில் பங்கெடுத்து வாங்குவோம். நாம் கடைசியாக ஏலத்திற்கு போய் நிறைய நாட்கள் ஆகிவிட்டன. இந்த கடினமான பயிற்சி மாதத்திற்கு பிறகு இது ஒரு நல்ல இளைப்பாறுதலாக இருக்கும். சரி. கூட்டணியின் பெரிய ஏல விற்பனை கூடம் முழு கூட்டணியிலும் மிகப்பெரிய ஒன்றாகும். பேய்வேட்டை படைகளின் பரிவர்த்தனை மையம் கூட்டணியில் பொக்கிஷங்கள் அதிகம் உள்ள இடமாக இருந்தால் கூட்டணியின் பெரிய ஏல விற்பனை கூடம் இரண்டாவது இடத்தில் உள்ளது. மேலும் இங்கு எல்லோருக்கும் வாங்கும் உரிமை உண்டு. சில சமயங்களில் பேய்வேட்டை படைகளின் பரிவர்த்தனை மையத்தில் இல்லாத பொருட்கள் இங்கு கிடைக்கும். ஆனால் மிக முக்கியமாக இங்கு தர கட்டுப்பாடுகள் இல்லை. அதாவது எந்த தரத்திலுள்ள பொருட்களையும் எவரும் வாங்கலாம். பேய்வேட்டை படைகளின் பரிவர்த்தனை மையத்தில் ஒரு பேய்வேட்டை படை அதற்கு ஏற்ற தரத்தை அடையாவிட்டால் சிறந்த பொருட்களை வாங்க முடியாது. பேய்வேட்டை படைகளின் பரிவர்த்தனை மையத்தில் எல்லா பொருட்களும் மிக குறைந்த விலையில் விற்கப்படுகின்றன. ஒரு எளிய உதாரணம், லாங் ஹோசெனின் குழு பெற்ற அந்த சிறந்த பேய் டிராகன் படிகங்கள். பேய்வேட்டை படைகளின் பரிவர்த்தனை மையத்தில் மிஷனை முடித்தால் 3 லட்சம் பங்களிப்பு புள்ளிகள் வெகுமதியாக கிடைக்கும். மேலும் அவற்றை 3,50,000 புள்ளிகளுக்கு வாங்கலாம். ஆனால் கூட்டணியின் பெரிய ஏல விற்பனை கூடத்தில் ஒரு பொருளின் விலை 5 மில்லியன் பொற்காசுகளில் தொடங்கி 10 மில்லியனுக்கு மேல் செல்லக்கூடும். எனவே பொதுவாக பேய் வேட்டையர்கள் பரிவர்த்தனை மையத்தில் இல்லாத பொருட்களை தவிர இங்கு வாங்குவது அரிது. ஏலக்கூடத்திற்கு அடிக்கடி வருபவனாக லின் சின் அவர்களுக்கு இருக்கைகளை தயார் செய்திருந்தான். லாங்ஹோசெனின் குழு ஏலக்கூடத்திற்கு வந்தபோது சூரியன் மறைந்திருந்தது. ஆனால் ஏலக்கூடத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. லின் சின் எல்லோரையும் ஏலக்கூடத்திற்கு அழைத்துச் சென்று லாங்ஹோசெனிடம் விளக்கினான், இன்று மாதாந்திர பெரிய ஏலத்தின் நாள். இந்த நேரத்தில் எப்போதும் நல்ல பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்படும். நான் ஏலத்தின் பட்டியலை பார்த்தேன். நமக்கு பயன்படுத்தக்கூடிய சில பொருட்கள் உள்ளன. பாஸ், எனக்கு ஒரு யோசனை இருக்கு. சொல்லு என்று லாங் ஹோசென் பதிலளித்தான். லின்சின் பதிலளித்தான், நம்மிடம் இன்னும் 4 பேய் டிராகன் படிகங்கள் இருக்கு. இங்கு பொருட்களை வாங்க பங்களிப்பு புள்ளிகளை பயன்படுத்தினால் அது நமக்கு நஷ்டமாக இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை பயன்படுத்தி ஒரு படிகத்தை விற்றால் என்ன? இவை பரிவர்த்தனை மையத்தில் பெறப்படவில்லை. அதனால் பேய்வேட்டை படைகளின் விதிகளை மீறுவதாக ஆகாது. மந்திர படிகத்தை விற்று கிடைக்கும் பொற்காசுகளால் இன்றைய வாங்குதல்களை எளிதாக நிதியளிக்கலாம். லாங்ஹோசென் உள்ளுக்குள் அதிர்ந்தான். பேய்வேட்டை படைகளின் விதிகளின்படி பரிவர்த்தனை மையத்தில் பெறப்பட்ட எந்த உபகரணமோ மாத்திரையோ பேய்வேட்டை மிஷன் கோபுரத்திற்கு மட்டுமே விற்கப்பட வேண்டும்.
லின்சின் சொன்னது நல்ல யோசனையாக இருந்தது. இந்த பேய் டிராகன் படிகங்கள் பேய்களிடமிருந்து வந்தவை, அவர்கள் வாங்கியவை இல்லை. இதை உயர் விலைக்கு விற்றால் நல்ல பொருட்களை வாங்க முடியும். ஒருவேளை முன்னேற்றத்திற்கு பிறகு அணியில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு புராண ஆயுதத்தை வாங்க முடியலாம். நடையை நிறுத்தி மற்றவர்களின் கருத்துக்களை கேட்ட பிறகு லாங்ஹோசென் இறுதியாக லின் சினின் யோசனைக்கு ஒப்புக்கொண்டான். இது மாதத்தின் பெரிய நிகழ்ச்சியாக இருந்ததால் ஏலம் கூட்டணியின் பெரிய ஏல விற்பனை கூடத்தின் மிகப்பெரிய அரங்கில் நடந்தது. இந்த நாளில் ஏலத்தில் பங்கேற்க கூட்டணியின் பெரிய ஏல விற்பனை கூடத்துடன் முக்கியமான பரிவர்த்தனை பதிவு தேவைப்பட்டது. இருப்பினும் லாங்ஹோசெனின் குழு ஏலக்கூடத்திற்குள் நுழைந்தபோது அவர்கள் பெரிதும் ஆச்சரியப்பட்டனர். இருட்டான ஓய்வறையில் 7 அல்லது 800 பேர் இருந்தனர், மேலும் இந்த எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருந்தது. பலர் இந்த ஏலத்திற்காக விசேஷமாக தயாரிக்கப்பட்ட முகமூடிகளை அணிந்திருந்தனர், முகங்களை மறைக்கும் நோக்கத்துடன். ஏனெனில் ஏல செயல்பாட்டில் சட்டவிரோத செயல்கள் நிகழ வாய்ப்பு இருந்தது. லின்சின் அவர்களின் குழுவை வழிநடத்தினான், ஆனால் இந்த இடத்தில் அவனுக்கு தனிப்பட்ட பெட்டி இல்லை. லாங்ஹோசெனின் 6 பேர் கொண்ட குழு மூன்றாவது வரிசையில் அமர்ந்தது, முன்னெச்சரிக்கையாக முகமூடிகளை அணிந்திருந்தனர். லின்சின் லாங்ஹோசெனிடமிருந்து ஒரு பேய் டிராகன் படிகத்தை எடுத்து அதை ஏலத்திற்கு பொருளாக உள்ளிடினான். பொதுவாக ஏலம் தொடங்குவதற்கு முன் பொருட்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் இது ஒரு பேய் டிராகன் மந்திர படிகம். இதனால் நேரமில்லாவிட்டாலும் அவர்களே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுவார்கள். மேலும் கூட்டணியின் பெரிய ஏல விற்பனை கூடத்திற்கும் லின் சினுக்கும் இடையே ஏற்கனவே மிக நல்ல உறவு இருந்தது. கையேர் லாங்ஹோசெனின் தோளில் மெதுவாக சாய்ந்து கண்களை மெதுவாக மூடினாள். லாங்ஹோசென் மெதுவாக கேட்டான், ஏதாவது வேணுமா?